அண்ணா சித்தி, எனக்கு ஒரு தோசை வேணும். அவங்க கிட்ட சொல்லி சொல்ல சொல்றீங்களா?
கண்ணுக்குட்டி, பாட்டி கடையில் இட்லியும் வடையும் மட்டும் தான் கிடைக்கும் போல இருக்கு. அவங்க தோசைலாம் சுட்டுற மாதிரி தெரியலடா.
எனக்கு எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் ஒரு முருவலான தோசை சாப்பிடலன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. பாட்டி கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
டேய், நம்ம வேற வருஷத்துக்கு வந்திருக்கோம். இங்கே நிறைய சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போனேன்னு நீ சொன்னேன்னா இங்கே பாத்ரூம் கூட கிடையாது. வெட்ட வெளியில தான் எல்லாமே போக வேண்டியிருக்கும். அதனால பார்த்து கொஞ்சமாக சாப்பிடு.
எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே ஏதாவது ரொம்ப அவசரம்னா செடி பக்கம் போய் ஒதுங்கிடுவேன். இதெல்லாம் எனக்கு பெரிய மேட்டரே கிடையாது.
என்னமோ போ, உன்ன மாதிரி ஒரு தீனி மூட்டையை என் கூட கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்தியா, அதுக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
பா, ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? வேறு ஏதாவது வேணுமா?
பாட்டிமா, உன்னை கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
என்னம்மா?
என் பையனுக்கு தோசை வேணுமா? உங்கள் கடையில் தோசைலாம் சுட மாட்டீங்களா?
ஆமாம்மா, நான் இட்லி வடையை மட்டும்தான் வியாபாரம் செய்கிறேன். தோசைலாம் செய்கிறது இல்லைம்மா.
சரி பாட்டி,
ஐயையோ, குழந்தையோட முகம் ரொம்ப வாடி போச்சே. இதுக்கேப்ப சோகமா வர? நீ ஒரு அஞ்சு நிமிஷம் காத்துட்டு இருக்கியா? இந்த வடையெல்லாம் சமைச்சு முடிச்சோடனே தோசை கடாய் போட்டு உனக்கு முருவலாக தோசை சுட்டு தரேன்.
ரொம்ப நன்றி பாட்டி.
பாட்டிமா, இவனுக்காகலாம் நீங்கள் தோசை சுடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
ஆனால் பரவாயில்லம்மா, இட்லி மாவும் தோசை மாவும் ஒரே மாவு தானே. ஒரு ரெண்டு தோசை சுட்டது கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகிட மாட்டேன். நான் சுட்டு தரேன், இருங்க.
பாட்டிமா, தோசைக்கு சாம்பார் சட்னி எல்லாம் கொடுப்பீங்களா?
தம்பி, நான் செய்கிற சாம்பாரும் சட்னி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா? உனக்கு எவ்வளோ வேணுமோ கேளுப்பா, நான் தரேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. எத்தனை தோசை வேணும்னு மட்டும் சொல்லு.
பாட்டிமா, எனக்கு மூணே மூணு தோசை மட்டும் போதும். ரெண்டு எனக்கு, ஒன்று சித்திக்கு.
சரி தம்பி, கொஞ்ச நேரம் இரு, வரேன். அவ்வளோதான், தோசை தவா போட்டாச்சு. இன்னும் பத்து நிமிஷத்தில் தோசை ரெடி ஆகிடும். சாப்பிட்டுட்டே கிளம்பு.
சித்தி, பாட்டி ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க.
பாட்டி ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நல்லவங்களெல்லாம் இருக்கக்கூடாதுடா. இந்த உலகத்தில் பிழைக்கவே முடியாது. கண்ணுக்குட்டி, ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நம்ம தங்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு நாள் ஓடி போயிடும். நம்ம நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணும். இல்லைன்னா உங்கள் அம்மா உன்னை தேடுவா. ஞாபகம் வச்சுக்கோ.
சரி சித்தி. திண்ணையில உட்காந்து காத்து வாங்கினா சுகமோ சுகம்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா?
பூங்காவன பாட்டி, பூங்காவன பாட்டி.
யார் வந்தாலும் பார்க்க என்னவோ ஆயிரங்கால் தாம மாதிரி இருக்கிறான். இவன் போய் நம்ம இளமையா இருக்கிற பூங்காவன பாட்டியே பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு இருக்கான். இவனை பார்த்தா பாட்டிக்கே தாத்தா மாதிரி இருக்கிறான்.
தம்பி வாங்க வாங்க, நானே நீங்கள் இன்னைக்கு வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தப்பா நினச்சிக்காதீங்க தம்பி, இந்த சேரில் கொஞ்ச நேரம் உட்காருங்க. ரெண்டு நிமிஷத்தில் கடை வேலையை முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன்.
பாட்டிமா, நான் ஒன்றும் உங்க கூட மாதக்கணக்காக சேரில் உட்காந்து பேசுறதுக்காக வரல. நீங்கள் ஏற்கனவே ரெண்டு மாதம் வாடகை கொடுக்காம இருக்கீங்க. இந்த மாதம் கொடை கூலியும் கொடுக்கல. இன்னைக்கு என்ன தேதியாச்சு? எப்போ வாடகை கொடுப்பீங்க? அதான் வாடகை வசூல் பண்ணலான்னு வந்தேன்.
தம்பி, கடையில் ஆளுங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் போயிட்டு அப்புறமா இதை பற்றி பேசலாமே.
உங்கள் கடையில் ஆள் இருந்தா என்ன, ஆள் இல்லைன்னா எனக்கு என்ன வந்தது? என்னோட வாடகை பணத்தை கொடுத்தா நான் பாட்டுட்டு வாங்கிட்டு போக போகிறேன். நீங்கள் மற்றவங்க பார்க்குறாங்கன்னு அசிங்கம் பார்க்குறீங்களே, வாடகை பணம் கொடுக்காம இருக்கீங்களே, அது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா?
தம்பி தயவு செஞ்சு கொஞ்சம் மொல்லமாக பேசுங்க தம்பி. நீங்கள் பேசுறது அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் கேட்டுறாங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் போன அப்புறம் என்ன வாடகை கூட கொடுக்க துப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்களே அசிங்கமாக பேசி பேசி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் அதெல்லாம் கேட்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏமா மூணு மாதம் வாடகை கொடுக்காம உட்காந்துட்டு இருக்கேன். நானும் உன்னை போனால் போது வயசான பொம்பளைன்னு விட்டு வச்சிருக்கேன். இதுக்கு மேலே நான் என்னம்மா பண்ண முடியும்? கத்தாமல் பேசுங்க, மொல்லமாக பேசுங்கன்னா நீ வாடகையை மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்திருக்கணும். ஆமாம், நீ தான் இவ்வளோ பெரிய கடை வச்சு நடத்துறிய, இதில் என்ன உனக்கு வருமானமா இல்லை? அதுலேருந்து காசை கொடுத்தா என்ன ஆக போகுது? உனக்கு மாதம் வருமானம் எப்படியும் ஒரு நூறுரூபாவாவது இருக்கும். ஐம்பது ரூபாய் வாடகை கொடுக்கறதுக்கு என்னம்மா நோவுதா? நீ எனக்கு மொத்தம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும் இந்த மூணு மாதம் சேர்த்து. எப்போ கொடுக்க போகிற முதல்ல அதை சொல்லு.
தம்பி நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் எனக்கு வருமானம் வரல. ஊர்லேருந்து என் பையன் அப்பப்போ காசு அனுப்புவான். என்னன்னே தெரியல, ஒரு மூணு மாதமாக அவன் கிட்டேருந்து ஃபோனும் வரல, காசும் கிடைக்கல. அதனால தான் என்னால் உன் காசை அடைக்க முடியல.
இந்த கடையில் வர வருமானம்லாம் என்ன பண்ணுறீங்க?
என் கடையில் வந்து சாப்பிட்றவங்க முக்கால்வாசி பேர் பசிக்காக வந்து சாப்பிட்றவங்க தான். சில டைம் அவங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் போனோம் போட்டோம் அவங்கக்கிட்ட காசு இல்லைன்னு வாங்காமல் விட்டுடுறேன். அதனால் இந்த தொழிலில் எனக்கு அந்த அளவுக்கு லாபமே இல்லைப்பா.
பாட்டி சும்மா ஏதாவது சாக்கு போக்குலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. காசே இல்லாமல் எதுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? பேசாமல் இந்த இட்லி கடையை இழுத்து மூடிடுங்க. அதுக்கு பதிலாக ரோடு ரோடாக போய் பிச்சை எடுத்தீங்கன்னா கூட ஏதாவது காசு கிடைக்கும். அந்த காசு எடுத்துகிட்டு வந்து எனக்கு வாடகையை கொடுக்கலாம்ல. இவனடா பாட்டியை பார்த்து இவ்வளோ பயங்கரமாக பேசுகிறான்? Stupid fellow. இவனடா கொத்தவரங்காவுக்கு சட்டை பேண்ட் போட்ட மாதிரி இருக்கிறான்னு நினச்சா வாயை திறந்தா இவ்வளோ வன்மமாக பேசிகிட்டு இருக்கான்.
தம்பி நான் உன்னை விட வயசில் பெரியவ, என்ன இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேசாதப்பா.
பேசினா என்ன பண்ணுவீங்க?
நான் வயசானவ, நான் என்னப்பா பண்ண போகிறேன்? எனக்கு இன்னும் ஒரு பத்தே பத்து நாள் மட்டும் அவகாசம் கொடுக்குறியா? என்னையோட சொத்து பத்து ஏதாவது இருந்தால் கூட அதை விற்று உன்னோட வாடகை பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு எல்லார் எதிரும் இவ்வளோ அவமானமாக என்னை பேசாதப்பா.
நீ எங்கே சொத்து வச்சிருக்க விற்று கொடுக்கறதுக்கு? பேசாமல் ஒன்று பண்ணு, வீட்டை காலி பண்ணிட்டு இங்கேருந்து போ. நான் உனக்கு பதிலாக வேறு யாராவது இது வீட்டில் வாடகைக்கு விட்டால் கூட அவங்க எனக்கு மாதம் மாதம் டான் டான்னு வாடகை பணம் கொடுத்துருவாங்க. உன்னை இங்கே வச்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு வாடகை பணமும் வரமாட்டுது. நீ இங்கே உட்காந்துக்கிட்டு ஓசிலேயே ஜாலியாக மங்களம் பாடிட்டு இருக்க.
சித்தி, அவங்க அழுதுட்டே இருக்காங்க, ஏதாவது பண்ணுங்க போங்க.
பாட்டிமா பாட்டிமா அழிந்துங்க.
இல்லைம்மா, நான் ஒன்றும் அழுவல. நீ இங்கே உட்காருமா, அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் இருங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். சார், இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நாள் மட்டும் டைம் கொடுங்க சார். இவங்களால உங்கள் காசு கொடுக்க முடியலன்னா கூட நான் அந்த காசை திருப்பி கொடுத்துட்றேன். நீ யாரும்மா புதுசாக இருக்கிற?
இதுக்கு முன்னாடி நான் உன்னை இந்த இடத்துல பார்த்ததே இல்லையே. இந்த மாதிரி மற்றவங்களுக்காக காசு கொடுக்குறேன்லாம் ஒத்துக்காதம்மா. இந்த ஊரில் நிறைய திட்டு பசங்க இருக்காங்க. இப்படி தான் அழுது அழுது வேஷம் போட்டு எல்லார்கிட்ட இருக்க காசெல்லாம் பிடுங்கிடுவாங்க. இவங்களுக்காக நீ எதுக்கு காசு கொடுக்குற? நீ என்ன இவங்களோட சொந்தக்காரங்களா? அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் பரவாயில்ல சார், அதை பற்றி கவலை இல்லை. கடைசியாக ஒரு அஞ்சு நாள் தானே அவங்க உங்ககிட்ட நேரம் கேட்குறாங்க. அஞ்சே அஞ்சு நாள் மட்டும் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மொத்த காசும் நாங்கள் கொடுத்துட்றோம். பாட்டியை வீணா தொந்தரவு பண்ணாதீங்க. நான் அவங்களோட தூரத்தை சொந்தம் தான். சரிம்மா, யார் காசு கொடுத்தா என்ன? என் வாடகை பணம் வந்தால் எனக்கு போதும். எனக்கு மட்டும் இந்த பாட்டியை இப்படி தப்பு தப்பாக பேசணும்னு என்ன இஷ்டமா? நான் இன்னொரு வீடு வச்சுருக்கேன், அதுக்கு லோன் வாங்கியிருக்கேன். அதுக்கு மாதம் மாதம் லோன் அடைக்கலைன்னா இதே மாதிரி தான் லோன்காரன் என்ன பேசிகிட்டு இருக்கான். இவங்க இந்த மாதிரி காசை கொடுக்காம இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுனால என்னோட வாழ்க்கையும் பாதிக்குது இல்லை. இந்த வாடகையை நம்பி தான் நான் புது வீடு வாங்கினேன். இந்த வாடகை பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தான் நான் லோன் கட்டிகிட்டு இருக்கேன். நானும் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. அஞ்சு நாள் தானே அவகாசம் கேட்டீங்க. அஞ்சு நாள் கழிச்சு வந்து நான் வாடகை பணம் வாங்கிட்டு போகிறேன். சரி சார், ரொம்ப நன்றி. இன்னும் அஞ்சு நாளில் உங்கள் பணம் உங்கள் வீட்டை தேடி வரும். நீங்கள் இப்போ போங்க. வரோம் பாட்டி.
சரிப்பா, போயிட்டு வாப்பா.
பாட்டிமா, பட்டணத்தில் உங்கள் பையன் எங்கே இருக்கான்?
அவன் எங்கேயோ திருவத்தியூரில் இருக்கேன்னு சொன்னாம்மா. எனக்கு அது திருவத்தியூரா திருவான்மியூரானே தெரியல.
சுத்தம் போ. பையன் எங்கே இருக்கான்னு கூட உங்களுக்கு தெரியலையா? அவன் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுவான்?
அவன் மாதம் ஒரு தடவை கருப்பாய் வீட்டில் இருக்க ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுவான். கருப்பாயை நான் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோன் பேச வைப்பா. மூணு மாதமாக அவன் ஃபோனும் பண்ணல, கருப்பாயும் என்னை கூப்பிடலம்மா. அதனால் அவன் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு ஒன்றும் தெரியல. அவனுக்கு காசு அனுப்பல, என் கூட பேசவும் இல்லை. பணம் வரலன்னா கூட பரவாயில்ல, பையன் எப்படி இருக்கான்னு கூட என்னால் விசாரிக்க முடியல.
சரி விடுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நீங்கள் சும்மா சும்மா அழுதுட்டுலாம் இருக்காதீங்க, கொஞ்சம் தைரியமாக இருங்க.
நீ யார் பெத்த பொண்ணோ, எனக்காக உதவி பண்ணுற, ரொம்ப நன்றிம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ஐயையோ, ஒரு விஷயத்த மறந்துட்டேனே.
என்ன விஷயம்?
வந்துட்டு போனாரே ஓனர் தம்பி, அவருக்கு ஒரு நாலு இட்லி கட்டி கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே போயிட்டாரு.
ஏய் லூசு பாட்டி, அவன் என்னடானா உன்னை வண்ண வண்டியாக திட்டிட்டு போகிறான். அவனுக்கு போய் ஓசியில் நாலு இட்லி கொடுக்குறேன்னு சொல்கிற பாரு. நல்லவங்களாம் இருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ நல்லவங்களாம் இருக்கக்கூடாது.
என்னம்மா பொசுக்குன்னு என்ன லூசுன்னு சொல்லிட்டேன்.
பின்ன நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படி தானே இருக்குது. இவ்வளோ ஏமாளியெல்லாம் இருந்தால் ஈஸியாக எல்லாரும் உங்களை ஏச்சிட்டு போயிடுவாங்க. இந்த உலகத்துலலாம் இவ்வளோ வெள்ளந்தியெல்லாம் இருக்கவே கூடாது. எப்படி காலத்தை ஓட்டுவீங்க நீங்கள்? ஆமாம், உங்கள் வீட்டுக்காரங்க உங்கள் பையனை பற்றி தான் சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கார பற்றி எதுவுமே சொல்லலை.
அது ஏம்மா கேட்குற, நாங்கள் ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம்மா. அதை பற்றி சொன்னேன்னா ஒரு நாள் ஆகும்.
வேணாம் பாட்டி, அந்த கதையை நாங்க இன்னொரு நாள் பொறுமையா வந்து கேட்டுக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
ஆமாண்டா, அதுவும் சரிதான். பாட்டிமா சோகமாக இருக்காதீங்க. நீங்கள் போய் மத்தியானம் சாப்பாடு எதனா சமைச்சு சாப்பிடுங்க போங்க.
காலையிலேயே சோறு வடிச்சிட்டம்மா.
சோறு மட்டும் வடிச்சிட்டு அதை மட்டும் சாப்பிடுவீங்களா?
பக்கத்து தெருவில் இருக்கிறாள் கோவிந்தம்மா, அவள் குழம்பும் பொரியலும் வச்சிட்டு இருப்பாம்மா. அவகிட்ட இருந்து நான் குழம்பும் பொரியலும் வாங்கிப்பேன். அவள் என்கிட்ட இருந்து சோறு வாங்கிப்பா. மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
சரி பாட்டிமா, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்தாங்க, நாங்கள் சாப்பிட்டதுக்கான காசு இது வச்சுக்கோங்க. நான் திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உங்களை வந்து பார்க்குறேன். அப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு கட்டுறதுன்னு பார்ப்போம்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நாங்கள் வரத்துக்குள்ளே யார் சாப்பிட வந்தாலும் உங்ககிட்ட காசு வாங்குங்க. சும்மா ஃப்ரீயாக யாருக்கும் சாப்பாடு கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானமே வராது. அப்புறம் எங்கேருந்து நீங்கள் வீட்டு வாடகை கட்டுவீங்க? முதல்ல இந்த கடை வெளியே கடன் அன்பை முறிக்கும், சமயத்தில் ஆளை வச்சு அடிக்கும்னு பெரிய போர்டாக எழுதிங்க மாட்டுங்க. அப்போ தான் காசு கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிடுவாங்க. இல்லைனா இப்படி நீங்கள் ஃப்ரீயாக எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். காசு இருந்தால் நாஷ்டா கொடுங்க, இல்லைன்னா நாக் அவுட் பண்ணி அனுப்பிச்சிடுங்க.
நான் எப்படிம்மா அந்த மாதிரி கடுமையாக பேச முடியும்?
நீங்கள் இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நாளில் ஓனர் வந்து இன்னும் வண்ட வண்டியாக திட்டுவான். அதையும் கேட்டுக்கோங்க. இனிமேல் யார் வந்தாலும் முதல்ல பணத்தை வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறமா டிஃபன் வைங்க. புரியுதா நான் சொல்கிறது?
சரிம்மா, நீ சொல்கிற மாதிரியே பண்ணுறேன்.
கண்ணுக்குட்டி வாடா நம்ம கிளம்பலாம். கண்ணுக்குட்டி வாடா நம்ம கிளம்பலாம்.
ஏம்மா ஏம்மா அண்ணோ கொஞ்சம் நில்லுமா. என்னம்மா இருபது ரூபாய் நோட்டு கொடுத்துட்டு போற? என்கிட்ட சில்லறை இல்லைம்மா. நீங்கள் சாப்பிட்டதுக்கு அஞ்சு ரூபாய் தாம்மா ஆச்சு.
பாட்டிமா, ரெண்டு நாள் கழிச்சு நான் எப்படி உங்கள் கடைக்கு வருவேன்ல, அப்போ எனக்கு சேஞ்சு கொடுத்தா போதும். என்கிட்டயும் சேஞ்சு கிடையாது. நான் ரெண்டு நாள் கழிச்சு வந்து நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு செக் பண்ணுவேன். அதனால் யார் யாருக்கு இட்லி வடைலாம் விற்கிறீங்களோ அவங்க கிட்டலாம் கரெக்டாக காசு வாங்கி வைங்க.
நீ சொன்னா நான் கேட்காம இருப்பேனாம்மா? போயிட்டு வாம்மா, போயிட்டு வாம்மா. வீட்டிலலாம் நான் கேட்டேன்னு சொல்லுமா.
போயிட்டு
டேய் கண்ணுக்குட்டி, இருட்டுறதுக்குள்ளே ஊர் போய் சேரணும்டா. சீக்கிரமாக அந்த டைம் மிஷின் ஏட்றா.
இந்தாங்க சித்தி.
டேய் இருட்டில் எனக்கு கண்ணு சரியாக தெரிய மாட்டேதுடா.
நான் தான் இருக்கேன்ல, கொடுங்க, நான் கரெக்டாக என்டர் பண்ணிடுறேன்.
டேய் கரெக்டாக பண்ணிட்டு வரல. இங்கே பாரு, நம்ம கிராமம் பேர் என்ன? Senthamizh Thidal two thousand twenty five. Enter பண்ணு.
இருங்க சித்தி, டைப் பண்ணுறேன். ஆ, Senthamizh Thidal two thousand twenty five.
அடே என்னடா இது பண்ணி வச்சிருக்க? இந்த மிஷினில் என்னத்தடா என்டர் பண்ண? இது நம்ம கிராமமே கிடையாது. நம்ம எங்கே வந்திருக்கோம் இப்போ? நம்மளை சுற்றி ஒரே காட்டுவாசிங்களா இருக்கிறாங்க. இது எந்த இடம்னே தெரியலையே.
சித்தி, அந்த மிஷினில் படிச்சு பாருங்க, தெரியும்.
Sentinel Island two thousand five. நம்ம காட்டுவாசி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம்டா. உன்னை செந்தமிழ் திடல்னு எழுத சொன்னால் சென்டினல் தீவுன்னு எழுதி வச்சிருக்க. நல்லா மாட்டணும். இங்கேருந்து எப்படி தப்பிச்சு போக போகிறோம் இப்போ?
சித்தி, என்கிட்ட பச்சை கிளின்னு எழுத சொன்னாலே பறந்த கிளின்னு எழுதுவேன். என்கிட்ட போய் கொடுத்தீங்கல்ல, அதனால தான் தெரியாம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போட்டேன் போல இருக்குது.
இருட்டில் சரியா கண்ணு தெரியலன்னு உங்ககிட்ட கொடுத்தா என்ன மாதிரி வேலை பண்ணியிருக்கடா. இவனுங்க நம்மளை பார்த்தானா நாஷ்டா பண்ணி துண்ணுடுவானுங்கடா. இப்போ எப்படிடா இங்கேருந்து தப்பிக்கிறது?
மிஷின் கையில் இருக்குதுல்ல, டக்குன்னு நம்ம கிராம பேர் போடுங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அவங்க வரதுக்கு முன்னாடியே.
இந்த மிஷின் வேறு தகராறு பண்ணுது. இப்போ என்னடா பண்ணுறது? என்ன அமுக்குனாலும் அந்த பேப்பர் வெளியே வர மாட்டேங்குது. எப்படி இப்போ என்டர் பண்ணுறது?
சித்தி, நான் நினைக்கிறேன் இந்த மிஷினை ரெண்டு தடவை தான் ஒரு நாளில் யூஸ் பண்ண முடியும்னு. நம்ம ரெண்டு தடவை யூஸ் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்றது?
ஏ கண்டுக்குட்டி, அவனுங்க நம்மளை நெருங்கி வரதுக்கு முன்னாடி இது பேக்கில் போட்டு இந்த பேக் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடுறா. இல்லைன்னா நம்மளை கூட்டிகிட்டு போகும்போது இந்த பேக்கையும் தூக்கின்னு போயிடுவானுங்க. அப்புறம் நம்ம இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது.
சரி சித்தி.
சித்தி, எனக்கு பயமா இருக்கு.
உன்னை ஒழுங்கா படி படின்னு சொன்ன கேட்டியா? தப்பும் தவறுமா அந்த மிஷினில் எழுதுனனால பற்றியா நம்ம எங்கே வந்து நின்றுட்டு இருக்கோன்னு.
நான் தான் சின்ன பையன், நீங்க கரெக்டா என்டர் பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு நல்ல நாள்லேயே கண்ணு தெரியாது, இருட்டில் எப்படிடா என்னால் என்டர் பண்ண முடியும்? உன்னை நம்பி உன்கிட்ட கொடுத்ததுக்கு நல்ல வேலை செஞ்சுட்டேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. இவனுங்க மோசமான காட்டுவாசிங்க, மனுஷ கறியை தின்னுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படியாவது ஒரு நாள் இங்கே தள்ளிடணும். நாளைக்கு அந்த மிஷின் எப்படி வேலை செய்யும்? டக்குன்னு வந்து அந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம ஊருக்கு கிளம்பி போயிடணும்டா.
சித்தி, அவனுங்க நம்மள தான் பாக்குறானுங்க, கிட்ட வரானுங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது, சரண்டர் ஆயிடலாம்.
ஐயோ அம்மா, ஈட்டி.
அவனுங்க நம்மளை கேப்சர் பண்ணிட்டானுங்களா, அதுதான் இப்படி சிம்பாலிக்காக காமிக்கிறானுங்க.
சித்தி, ரொம்ப பயமா இருக்கு சித்தி.
பயப்படாத பயப்படாத, நம்ம ஏதாவது செஞ்சு இங்கே தப்பிக்க பார்க்கலாம். துன்பம் வரும்போது சிரிக்கணுமா? சிரி பார்க்கலாம். டேய், நீ சோகமாக கூட இரு, ஆனால் இந்த மாதிரிலாம் சிரிக்காத. அவனுங்க நீ சிரிக்கிறதை பார்த்து ஏதோ வித்தியாசமான ஜந்து நினச்சி குருமா வச்சிட போகிறானுங்க.
ஆ, குருமாவா?
மக்களே, உங்களுக்கு எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் போடுங்கப்பா.
ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணி விடுங்க. ஆனா சித்தி, உங்களுக்கு ரொம்ப தில்லு தான். இந்த ரண காலத்துலயும் எல்லாரையும் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றீங்க பாருங்க.
இந்த காட்டு வாசிங்க கிடக்குறானுங்கடா ஜூஜிப்பிங்க, அவனுங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
பாப்போம் பாப்போம்.